ஜெயக்குமாரனுடைய மரணம் வந்து ஒரு மர்ம மரணமா இருக்கு. கொலையா தற்கொலையான்னு கண்டுபிடிக்கிறதுல என்ன காம்ப்ளிகேஷன்?
இயற்கைக்கு மாறான மரணம். அப்படி இது வந்து ரெண்டு கோணத்திலையும் பார்ப்பாங்க. மர்ம மரணம், கொலை யாரும் செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற கோணத்துல கம்ப்ளீட்டா பார்ப்பாங்க.
ம்.
அதே மாதிரி தற்கொலை அப்படிங்கிற கோணத்திலையும் பார்ப்பாங்க.
பாப்பா. ம்.
நமக்கு பணம் கொடுக்க வேண்டிய, நம்ம யாருக்கெல்லாம் பணம் கொடுக்க வேண்டியிருக்கோ நம்ம நெருக்கடி கொடுக்குறாங்க.
ம்.
ஆனா நமக்கு பணம் தர வேண்டியவங்க இந்த நேரம்லாம் நம்ம மாதிரி ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு தான் அந்த ரெண்டு லெட்டர்லயுமே சொல்றாரு.
ம்.
தான் யாருக்கு கடன் கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணுங்கிறத பத்தி சொல்லவே இல்லை.
அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்றவரு இவ்வளவு தூரம் டிராவல் பண்ண
எப்படி போவாரு? வருது தனக்கு வந்து உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னா அவங்க வந்து ஒரு வீட்டுக்குள்ள பூட்டிய வீட்டுக்குள்ள பாதுகாப்பா இருப்பாரு. எங்கெல்லாமோ போய் சுத்திட்டு வர வேண்டிய காரணம் என்ன? அதான் இவர் யாருக்கு கடன் தர பணம் கொடுக்க வேண்டியிருக்கோ அவங்க நெருக்கடி வேணா பண்ணுவாங்க, தவிர கொலை பண்ண மாட்டாங்க.
கொலை பண்ண மாட்டார்.
கொலை பண்ணா போச்சு, பொன் முட்டையிடும் வாத்து போன மாதிரி.
ஒருவேளை அதீத கடன்ல அவர் சிக்கிக்கிட்டதுனால இனிமே நம்ம எப்படியும் இந்த சக்திக்கு மீறின கடனை கட்ட முடியாது, அதுல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக ஒருவேளை தற்கொலைன்ற ஆயுதத்தையும் அவர் எடுத்திருக்கலாமா?
இவர் யாருக்கிட்ட எல்லாம் போன்ல கான்டாக்ட் பண்ணிருக்காங்க, யாரெல்லாம் இவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணிருக்காங்க, யாரு வந்து அதிக க்ளோஸா இருந்திருக்காங்க, இதெல்லாம் வந்து அவரோட செல்போன் அந்த டவர் லொகேஷனை வச்சு அதை எடுப்பாங்க.
ம், ம், ம். ம், ம். ஆமா. ராமஜெயம் கொலை வழக்கு பொறுத்தவரையும் அது கொலைதான் போ, இது கொலையா தற்கொலையான்னே ஒரு இது இது பயங்கர ம்.
உங்களுக்கு அதுல வந்து அவருக்கு விரோதிகள் நிறைய இருந்தாங்க. ரெண்டாவது கைகால் கட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தாரு.
ம்.
இதுல வந்து லெட்டர் எழுதி வச்சிருக்காரு. என்னோட சூசைட் நோட்னே சொல்லி தான் எழுதுறாரு. அதை மரண வாக்குமூலம் தான் எழுதுறாரு எஸ்பி எழுதுறதுல.
அத அப்படிதான் எழுது
இவருக்கு மரண பயம் இருக்கிறவர் எதுக்கு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வண்டி எடுத்துட்டு போறாரு? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விசாரிக்கப்படணும், விசாரிப்பாங்க. இறந்து போனவர் ஒரு பிரபல்யமானவர்.
பேசுறது.
அப்ப இந்த வழக்குல வந்து முக்கியத்துவம் கொடுத்து கரெக்டான ஆளை பிடிக்கணும். உண்மைன்னா அதுக்குள்ள சாட்சியங்களோட பிடிக்கணும்.
விசாரணை அதிகாரியா இருந்த போது நீங்க பணியில இருந்த இது மாதிரியான கேஸ் ஏதாவது ஒரு ஒரு தற்கொலையா கொலையா அந்த மாதிரி ஏதாவது கேஸ் பாத்துருக்கீங்களா சார்?
நிறைய கேசஸ் அதாவது சொல்லலாம், இது கொலையா தற்கொலையா அப்படிங்கிறதுக்கே ஒரு சண்டை, அதுக்கே ஒரு பெரிய பிரச்சனை.
ம். அதுக்கே ஒரு
அப்புறம் கொலைன்னு வந்தா யாரு? இன்னும் சில சமயத்துல இறந்து போனவனை யாரும் தெரியாது. இந்த கேஸை பொறுத்தவரை சூசைடா ஹோமிசைடா, தற்கொலையா கொலையா?
ஓகே. Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக முன்னாள் காவல்துறை அதிகாரி ராஜாராம் அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா
இப்போ உங்க காவல்துறையில நிறைய கொலை வழக்குகளை பார்த்திருப்பீங்க. கொலை வழக்குகள் இல்ல அந்த மர்ம மரணம் அப்படின்னு ஒண்ணு கேட்டகரி ஒண்ணு இருக்கும். ஆஹ் அது சில கேஸ் ரொம்பவே கிரிட்டிக்கலா இருக்கும். இப்ப சமீபத்துல பார்த்தோம் அப்படின்னா திருநெல்வேலி Congress மாவட்ட கிழக்கு மாவட்ட தலைவர் ஜெயக்குமாரனுடைய மரணம் வந்து ஒரு மர்ம மரணமா இருக்கு. அது தற்கொலையா கொலையா அப்படின்றதுக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே அது ஒரு கொலை தான், கொலையா தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தாங்க. அப்புறம் அது தற்கொலையாவும் இருக்கலாம், ஒரு மர்மமா தான் இருக்கு அப்படின்னாங்க. இப்போ கிட்டத்தட்ட அது தற்கொலையா தான் தற்கொலையா தான் இருக்கும் அப்படின்ற கோணத்துலதான் காவல்துறை விசாரணை போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இதுல என்ன காம்ப்ளிகேஷன் இருக்கு சார்? இது இந்த இதுல கொலையா தற்கொலையான்னு கண்டுபிடிக்கிறதுல என்ன காம்ப்ளிகேஷன் சார்?
ஃபர்ஸ்ட் வந்து அவரோட கேஸ் வந்து மேன் மிஸ்ஸிங், மனிதன் காணவில்லை அப்படிங்கிற செக்ஷன்ல எஃப்ஐஆர் போடுறோம்.
ஓ, முதல்ல அதுதான்.
ஆமா, அதாவது ரெண்டாம் தேதி அவருக்கு வீட்டை விட்டு ஏழை முக்கால் மணிக்கு போறாரு.
ஓகே.
அப்புறம் அவர் திரும்பி வரல. மூணாம் தேதி வந்து அவரோட பையன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு.
ஓ.
அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறப்ப ரெண்டு லெட்டரை சேர்த்து அட்டாச் பண்ணி கொடுக்குறாரு.
ம்.
ஒரு லெட்டர் வந்து ஜெயக்குமார் வந்து அந்த எஸ்பிக்கு, திருநெல்வேலி எஸ்பிக்கு எழுதினா ஒரு லெட்டர்.
எஸ்பிக்கு எழுதின லெட்டர்.
அதுல வந்து அவர் சொல்லியிருக்காரு, ஒரு நாலஞ்சு பேர் அவங்க கட்சிக்காரங்க சேர்ந்தவங்களே என்னை ஏமாத்திட்டாங்க, எனக்கு பணம் தரணும் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டுறாங்க அப்படின்லாம் அதை சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
இன்னொன்று, அந்த கடிதம் வந்து முப்பதாம் தேதி டேட்டு போட்டிருக்கு, இவர் காணாம போறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி.
ம். ஓகே.
இன்னொரு கடிதம் வந்து மருமகனுக்கு எழுதியிருக்காரு.
ஓ.
அந்த மருமகனுக்கு எழுதின கடிதம் இருபத்தி ஆறாம் தேதி எழுதியிருக்காரு.
ஓஹோ.
அதுல வந்து அதை என்ன சொல்றாரு, இது மாதிரி இவங்கெல்லாம் பணம் தரணும், அந்த பணத்தெல்லாம் நிச்சயமா கட்டாயம் வசூல் பண்ணி ஆகணும், அவங்கள பழி வாங்காதீங்க அப்படின்னு சொல்றாரு.
ம். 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 ஆனா பணத்தை கட்டாயம் வாங்கி ம்.
பணத்தை கட்டாயம் வாங்கி ஆகணும், அவங்கள வந்து நம்ம பழி வாங்கக்கூடாது அப்படின்னு அந்த கடிதத்தை சொல்றாரு. இந்த ரெண்டு கடிதமுமே வந்து அவங்க மூணாம் தேதி தான் கொடுக்குறாங்க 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 அது இப்போ அது மேன் மிஸ்ஸிங்ல கேஸ் ரிஜிஸ்டர் பண்றாங்க.
ஓகே. மூணாம் தேதி காவல்துறையில புகாரோட அதையும் கொடுக்குறாங்க. ம்.
நெக்ஸ்ட் டே நாலாம் தேதி அவர் வந்து அங்கே பக்கத்துல இருக்க வீட்டு பக்கத்துல இருக்க தோட்டத்துல எரிந்து எரிஞ்ச நிலையில கண்டெடுக்கப்படுறாங்க. அப்ப நாலாம் தேதி தான் அவர் வந்து இறந்தாருன்னு தெரிய வருது. அப்ப செக்ஷன் வந்து ஒன் செவன்டி ஃபோர் சிஆர்பிசி, மர்ம மரணம்னு சொன்னீங்களே, ஆமா, மர்ம மரணம் அப்படி வேணா வச்சுக்கலாம்.
ஓ, மாத்துறாங்க. ம். மர்ம மரணம் வச்சுக்கலாம்
அது வந்து இயற்கைக்கு மாறான மரணம் அப்படின்னு ஒன் செவன்டி ஃபோர் சிஆர்பிசில மாத்திடுறாங்க.
அப்படின்னு தான் பொருள். ம்.
மாத்தி விசாரணை ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
விசாரணை இன்னும் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
விசாரணையில சில கோணங்கள்ல விசாரிக்கிறாங்க.
ம்.
எப்படி அப்படின்னா, ஃபர்ஸ்ட் திங்க வந்து அவர் எழுதின லெட்டரை ஏன் அவர் கொடுக்கல,
ம். ஏன் எஸ்பிக்கு அனுப்பல அப்படிங்கிறது ஒண்ணு.
எஸ்பிக்கு அவர் முப்பாம் தேதி எழுதியிருந்தா அன்னைக்கே கொடுத்துருக்கலாம், இல்லை ஃபோன்ல கூட சொல்லிருக்கலாம்.
ம். ம்.
அது கொடுத்த கொடுக்காததுக்கு காரணம் என்னன்னு தெரியல.
ம்.
ரெண்டாவது, அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருபத்தி ஆறாம் தேதி நினைக்கிறேன், அது ஒரு லெட்டர் வந்து மருமகனுக்கு எழுதியிருக்காரு.
ம். இருபத்தி ஆறு. ம்.
அதுல வந்து யார் யார் பணம் கொடுக்கணும், இந்த ரெண்டு லெட்டருமே யார் யார் பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறத எழுதியிருக்காரு.
Okay okay. இவர் யாருக்கு கடன் கொடுக்கணும் அப்படிங்கிற ம்.
இவரு வந்து அதுல சொல்றாரு, நமக்கு பணம் கொடுக்க வேண்டிய, நம்ம யாருக்கெல்லாம் பணம் கொடுக்க வேண்டியிருக்கோம், நம்ம நெருக்கடி கொடுக்குறாங்க, ஆனா நமக்கு பணம் தர வேண்டியவங்க இந்த நேரம்லாம் நம்ம மாதிரி ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு தான் அந்த ரெண்டு லெட்டர்லயுமே சொல்றாரு.
ம். ம்.
தான் யாருக்கு கடன் கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணுங்கிறத பத்தி சொல்லவே இல்லை.
ஓகே,
அது என்ன காரணம் விசாரணையில் தெரிய வரும். இந்த லெட்டர்களை ஏன் கொடுக்கல அதுவும் தெரிய வரும்.
தெரிய வரும். ஆனா அந்த லெட்டர் அவர் தான் எழுதுனது உறுதியாயிடுச்சு.
அப்புறம் வந்து அப்படி உண்மையா அப்படிங்கிறதையும் பார்க்கணும், அதுவும் பார்க்கணும்.
அதுவும் இருக்கு.
அவரோட கையெழுத்தும் இதுவும் சொல்லிட்டு ஹேண்ட் ரைட்டிங் எக்ஸ்பர்ட் அனுப்பிச்சிருப்பாங்க.
ம். ம்.
அவரோட வேற எழுத்துக்களும் கையெழுத்துக்களும் இந்த கையெழுத்தும் ஒண்ணுதானா அப்படிங்கிறது அதையும் பார்க்கணும்.
ம்.
ரெண்டாவது, அவர் வீட்டுல வந்து ரெண்டு நாளா சிசிடிவி ஆஃப் பண்ணி வைக்கப்படும். சிசிடிவி வந்து வேற யாராவது வந்து அட்டாக் பண்ணாங்கன்னா சிசிடிவியை உடைப்பாங்க.
ம். உடைப்பாங்க.
இல்ல சிசிடிவி அவங்க இல்லை இல்லை அப்படின்னா வந்து ஏதாவது துணி இணைய போட்டு மறைப்பாங்க.
எங்க அது சுவிட்ச் கண்ட்ரோல் எங்க இருக்குன்னு தெரியாது. ம்.
ஆஃப் பண்ணி வைக்கிறதுனா யார் பண்ண முடியும்?
வீட்டுல இருக்கவங்க தான் பண்ணுவாங்க.
அவரும் கூட பண்ணிருக்கலாம்.
ஓ,
அவரும் பண்ணிருக்கலாம், அவங்க வீட்டுல இருக்கவங்க பண்ணிருக்கலாம்.
சந்தேகம் அப்படி வருது.
ஆமா, இல்ல அதெல்லாம் விசாரிக்கணும். நான் சொல்றது வந்து சில சந்தேகங்கள். நான் வந்து நான் இது அப்படி இப்படின்லாம் சொல்லவே இல்லை.
ஆ ஓகே, புரியுது. இது எல்லாமே சந்தேகங்கள் இதுல இருக்கு.
இது சில, அதாவது நான் வந்து சென்னையில இருக்கிறேன், பேப்பர்ல அதை பத்தி வரக்கூடிய விஷயங்களை வந்து நான் ஒரு முன்னாள் போலீஸ் அதிகாரிங்கிற முறையில எனக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை சொல்றேன்.
ம் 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 ஓகே.
அது உண்மையாவும் இருக்கலாம், சரியாவும் இருக்கலாம், தவறாவும் இருக்கலாம்.
இப்ப அந்த அந்த ஆமா, இப்ப அந்த மரணத்தை பார்த்தோம்னா மக்களுக்கு என்ன தோணுதுன்னா, அவர் கடிதம் எழுதி வச்சிருக்காரு, கழுத்தை நெருக்கக்கூடிய அளவுக்கு கடன் இருக்கு. அப்புறம் அவர் இறந்த விதம் பாத்தீங்கன்னா கம்பி கட்டி கல்லு அப்படி எரிஞ்ச நிலையில உடல் கிடக்குது. அப்படிங்கும் போது யாரோ கொலை பண்ணிருக்காங்க. ஆனா வீட்டு பக்கத்திலேயே இது நடக்கும்போது இதை யார் பண்ணிருப்பா? அது வந்து மக்கள் எப்படி பாக்குறாங்கன்னா அது கொலையாதான் இருக்கும், தற்கொலையா இருக்க வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி பாக்குறாங்க. ஆனா அது ம இன்னும் மர்மமா இருக்கிறதுக்கான காரணம் என்ன, வீட்டு பக்கத்துலயே நடக்குது. அப்புறம் அன்னைக்கு மிஸ் ஆன அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு கிலோமீட்டர் டிராவல் பண்ண அந்த சிசிடிவி ஃபுட்டேஜும் கிடைக்குது. அவர் சூப்பர் மார்க்கெட் போறாரு, திசையன்விளையில ஆரம்பிச்சு இன்னும் வாங்குறாரு, இதெல்லாம் வாங்குறாரு.
ஒரு டார்ச் லைட் கூட வாங்குறாரு.
இன்னொன்னு அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்றவரு இவ்வளவு தூரம் டிராவல் பண்ண
எப்படி போவாரு? வருது தனக்கு வந்து உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னா அவங்க வந்து ஒரு வீட்டுக்குள்ள பூட்டி வீட்டுக்குள்ள பாதுகாப்பா இருப்பாரு, சுத்தி ஆட்களை போட்டு பாதுகாப்பா இருப்பாரு, காவல்துறையை தெரியப்படுத்தி காவல்துறை பாதுகாப்போட இருப்பாரு.
ம் ம் ஆமா.
ஆனா இவர் தனியா காரை எடுத்துட்டு, அதாவது போலீஸ் ஸ்டேஷன் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த இன்வெஸ்டிகேஷன்ல அவங்க சொல்லக்கூடிய வச்சுதான் நான் சொல்றேன், பேப்பர்ல வர்றது வச்சுதான்.
ம் ஆமா ஆமா ஆமா.
நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் காரை இவரே ஓட்டிட்டு போறாரு.
இவரே ஓட்டிட்டு கார்லயும் சில நபர்கள் இருந்ததாகவும் சொல்லப்படுது சார்.
ஓட்டி
அந்த கார்ல சில நபர்கள் இருந்தாங்க. பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போட்டிருக்காரு, சூப்பர் மார்க்கெட்ல சில பர்ச்சேஸ் பண்ணியிருக்காரு, டார்ச் லைட் வாங்கி எல்லா இடத்துலயும் இருக்கு.
எல்லா இடத்துலயும் சிசிடிவி இருக்கு. சிசிடிவில வந்து அவங்க யார் இருந்தாங்க, எத்தனை பேர் இருந்தாங்கன்னு தெரியும். அட்லீஸ்ட் ஃபேஸ் தெரியாட்டி கூட எத்தனை நபர்கள் இருந்தாங்கிறது தெரியும்.
ம்
அதனால போயிட்டு அவ்வளவு தூரம் சுத்திட்டு வர வேண்டிய காரணம் என்ன?
ம் அது ஒண்ணு ஒரு கேள்வி இருக்கு.
பயந்த, அதாவது உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவரு அந்த எங்க டார்ச் லைட் வாங்கினாரோ அந்த டார்ச் லைட் இவர் இறந்த இடத்துல கிடக்குது, எரிஞ்சு கிடக்குது.
ம் ம்
அதுக்கு அந்த வாங்க அதை விட்டு நேரா வர்றதுக்கு வழி இருக்கிறப்போ எங்கெல்லாமோ போய் சுத்திட்டு வர வேண்டிய காரணம் என்ன?
ம் ம்
நீங்க சொல்ற மாதிரி அச்சுறுத்தலா, இல்ல இவருக்கு என்ன மனநிலையில என்ன குழப்பம், என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம் ம் ம்
ரெண்டாவது வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் சர்டிபிகேட்ல, அதாவது ஒருத்தர் உயிரோடு இருக்கப்போ அவர் எரிஞ்சு போனார்னா, எரியூட்டப்பட்டிருந்தாருன்னா, கொளுத்தப்பட்டிருந்தாருன்னா, அந்த துகள்கள், எரிஞ்ச துகள்கள், துணி மற்ற துகள்கள் தான் வந்து மூக்கு வழியா அங்க சுவாசம் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம் ம்
மூக்கு வழியா போய் நுரையீரல்ல போய் டெபாசிட் ஆயிரும் அந்த கார்பன் பார்ட்டிகிள்ஸ்.
ம் ஓ, அந்த உடல்ல உள்ள துகள்கள் வந்து அப்படி போகும்.
ஆமா, போய் மூக்கு வழியா உள்ள போகும்.
ம்.
ஆனா இறந்து போயிருந்ததுக்கு அப்புறம் இது நடந்திருந்தா இந்த துகள்கள் உள்ள போகாது.
ஏன்னா அதான் சுவாசம் நின்றுச்சு, போக வாய்ப்பு.
இல்ல இருந்துச்சு, அதனால இதை உள்ள இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
ஆனா அந்த இதை நுரையீரலை கட் பண்ணி பார்ப்பாங்க போஸ்ட்மார்ட்டத்துல.
ம்
அதுல பார்த்தப்போ பேப்பர்ல போட்டு சொல்றேன், அது மாதிரி துகள்கள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓ, அப்ப இறந்த பிறகுதான் எரிக்கப்பட்டிருக்கு.
அதுதான் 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 அதான் சொல்றேன். இது என்னங்கிறது வந்து அவங்க தான் முடிவு பண்ண முடியும், விசாரணையில் இருக்கக்கூடியதான் முடியும். ரெண்டாவது இன்னொன்று சொன்னீங்க பார்த்தீங்களா, கையில கட்டியிருந்தாங்க, கல்லுக்கு வைத்து வச்சு கட்டியிருந்தாங்கன்னு சொன்னாங்க இல்லையா?
ம்
அது வந்து எந்த மாதிரி கெட்டப்பட்டிருக்கு, அந்த கெட்டப்பட்டது வந்து வேற நபரால் கெட்டப்பட்டதா இல்லை இவரால் சுத்தப்பட்டதா?
ம்
ரெண்டு விஷயம் பார்க்கணும். இந்த கேஸை பொறுத்தவரை சூசைடா ஹோமிசைடா, தற்கொலையா கொலையா அப்படிங்கிற பார்க்கணும்.
ஓகே, கொலையா ம்.
தற்கொலை அப்படிங்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கணும்.
ம்.
அவரே பண்ணியிருந்தாரு, பண்ணிருக்குது.
கொலையா இருந்தா யார் பண்ணிருப்பா அப்படிங்கறதையும்
அதுல வந்து யார் எதிரிகள், அதாவது இப்ப இவரை கொலை பண்ணணும் அப்படின்னா நான் தான் ஒருத்தர் கடன் வாங்கியிருக்கேன், அவர்கிட்ட நிறைய கடன் வாங்கியிருக்கேன், நாலு பேர்கிட்ட வாங்கியிருக்கேன், கொடுக்கலன்னா அவங்க தான் என்ன கொலை பண்ண வருவாங்க.
எதிரிகள் பண்ணிருப்பாங்களா? ம். ம். ம்.
நான் யாருக்கெல்லாம் கடன் கொடுத்துருக்கனோ அவங்க என்ன கொலை பண்ண மாட்டாங்க.
ம்.
அவங்க பணம் ஏதாவது ஒரு டைம் சொல்லி டைம் வாங்கி தப்பிச்சு போக தான் பார்ப்பாங்க.
ஓகே, புரியுது.
புரியுதா உங்களுக்கு? மனித இயல்பு தான்.
ம்.
எனக்கு பணம் தர முடியுங்க, எனக்கு கொடுக்கல, அவங்க ஏமாத்திட்டாங்க, நான் போய் தான் சண்டை போடுவேன் அவங்ககிட்ட. நான் தான் அவங்ககிட்ட போய் பிரச்சனை பண்ணுவேன்.
ஆமா ஆமா.
அவங்க வந்து ஏதாவது சொல்லி காரணத்தை சொல்லி தட்டி கழுவி தான் பார்ப்பாங்க.
ம்.
அவங்க என்ன கொலை செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனா கிடைக்காது.
எப்படியும் இவரை கொலை பண்ணிட்டா பணமும் கிடைக்காது இல்லையா?
ரெண்டாவது, இவரு யாருக்கு பணம் கொடுக்கணுமோ அதை பத்தி அந்த கடிதங்கள்ல சொல்லப்படலை.
ம்.
அவங்க யாருன்னு தெரியல.
ம்.
அவங்க வந்துதான் இவர் பணம் கொடுக்கலன்னு இவருக்கு நெருக்கடி கொடுத்துருக்கலாம்.
ஓகே, அந்த நெருக்கடினால ஒரு தற்கொலை முடிவை கூட எடுக்கும்.
அப்படி ஆமா, அப்படி தற்கொலை முடிவுக்கு வந்திருக்கலாம். இல்லை வேற யாராவது கூட கொலை பண்ணிருக்கலாம்.
இல்ல இதுல ஆதாயம் அடைகிறவங்க வேற வேற யாராவது.
ஆஹ் அதாவது என்னன்னா ரெண்டு விஷயங்களை பார்க்கணும் இதுல. இவர் வந்து இவரை கொலை பண்ணிட்டா இவர் வரக்கூடிய பணம் வராது, நீங்களே சொன்னீங்க.
ம்.
ஆனா இவர் யாருக்கு கடன் தர பணம் கொடுக்க வேண்டியிருக்கோ அவங்க நெருக்கடி வேணா பண்ணுவாங்க தவிர இவரை கொலை பண்ண மாட்டாங்க.
கொலை பண்ண மாட்டாங்க
கொலை பண்ணா போச்சு, பொண்ணு முட்டையிடு மாத்து போன மாதிரி.
போன மாதிரி.
அதனால இவர் மிரட்டி வாங்க தான் பார்ப்பாங்க.
ஆமா.
ரெண்டாவது, ஒரு கடிதம் வந்து மகனுக்கு எழுதாம மருமகளுக்கு எழுதியிருக்காரு,
ம்.
அதையும் விசாரிக்கணும். அதாவது அது தெரியல, அதான் விசாரணை அதிகாரிக்கு தான் தெரியும்.
ஏன் மகனுக்கு எழுதாம மருமகனுக்கு?
நான் சொல்றேன், நான் வந்து சந்தேகங்கள் தான். நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு ஏற்படும் மாதிரி சந்தேகங்கள் ஒரு ஏற்கனவே அந்த காவல்துறையில் வேலை பார்த்த,
இன்னும் சிலர் மருமகன்றது அவருடைய அவருடைய அக்கா மகன் தான் சொல்றாங்க.
ஆமா
தன்னுடைய மகளை திருமணம் பண்ணி கொடுத்த மாதிரி எனக்கு தெரியல, ஒரு மருமகன் முறை.
சரி, அக்கா மகளாவே மகனாவே இருக்கட்டும்.
அதான் மகனுக்கு எழுதாம ஒரு கடிதத்தை ஏன் அக்கா மகனுக்கு?
பொதுவா இப்ப எனக்கு ஒரு பிரச்சனைனா நான் யார்கிட்ட சொல்லுவேன்? என் பையன் கிட்ட தான் சொல்லுவேன்.
மகன்கிட்ட தான் வாரிசு அவர் தான்.
ஆமா, அவங்ககிட்ட தான் சொல்லுவேன். அவன் என் கூட இல்ல, வெளியூர்ல இருக்காரு, எங்கேயோ தள்ளி கான்டாக்ட் பண்ண முடியல அப்படின்னா கூட அக்கா பக்கத்துல, ஆமா இல்ல பக்கத்துல அடுத்த இதுல வந்து இருக்கக்கூடிய அக்கா பையன் கூடவே இருக்கிறான் அப்படின்னா அவங்களுக்கு வந்து எழுதுவாங்க, சொல்லுவாங்க.
ம். கடிதம் வாயிலா கூட. ஆமா. அவங்க ஆமா.
பையங்களும் அங்கேயே கூட தான் இருக்காங்க. அது என்ன காரணம், யாரு காரணம் அப்படிங்கிறது வந்து ஒரு மர்மமாவும் இருக்கு.
ம். ம்.
இது வந்து ரெண்டு கோணத்திலையும் பார்ப்பாங்க காவல்துறை விசாரணையில.
ம். ம்.
அதாவது இது வந்து வந்து மர்ம மரணம், கொலை யாரும் செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற கோணத்துல கம்ப்ளீட்டா பார்ப்பாங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி தற்கொலை அப்படிங்கிற கோணத்திலையும் பார்ப்பாங்க.
பார்ப்பாங்க.
இது வந்து இப்ப நீங்க சொன்னீங்க மாதிரி அவங்க கொடுத்த இடையூறுனால அந்த பணம் வரல, அதனால இவங்ககிட்டயும் பணம் வர மாட்டேங்குது.
ம்.
இவர் வந்து ஆக்சுவலா ஒரு கான்ட்ராக்டர், கட்சியில இருக்கிறாரு, ஆமா அவங்க இருக்காரு, நல்ல பணக்காரர்.
ம். ம். ஆமா. பாரம்பரியமா Congress ல இருக்காரு. ம்.
அதனால இவர் பணத்தை அரசியல்வாதிங்க கட்சிக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
அது நியாயமா நடக்கூடியதான்.
ம்.
எலெக்ஷன் வந்து செலவு அப்படிதான் பண்ணியாகணும்.
ம்.
அப்படி பண்றப்போ இவருக்கு ஒரு அந்த செலவு பண்றதுக்காக ஒரு பதவியும் கொடுப்பாங்க.
ஆமா.
அதுல ஒரு மாவட்ட தலைவர்னு ஒரு பதவியும் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனா இவரு குற்றஞ்சாட்டு எழுதினது எல்லாமே அவங்க கட்சிக்காரங்க தான் எழுதியிருக்காரு.
ஆமா.
அவங்க தான் என்ன ஏமாத்திட்டாங்க, கான்ட்ராக்ட் பிடிச்சி தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டாரு, எனக்கு எலெக்ஷனுக்கு செலவு பண்ணுன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாரு, பில்டிங் கட்டி கொடுத்ததுக்கு பணத்தை தர மாட்டேங்கிறாரு, நான் ஒருத்தருக்கு வாங்கின கடன் திருப்பி கொடுத்துட்டேன், அவரு இன்னும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேஸ் போடுவாங்கிறாரு, மிரட்டுறாரு அப்படின்னு தான் சொல்றாரு.
ஆமா. ம். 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 அப்படிதான் இருக்கு. இதுல இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் Congress ல ஒரு மிக முக்கியமான இடத்துல இருக்காரு, ஒருத்தருக்கு இந்த எலெக்ஷன்ல சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லி ஒரு கோடி ரூபாய் வாங்கினதாகவும், ஆனா இவர்னால சீட்டு வாங்கி தர முடியல, அவருக்கு பின்னாடி வந்து ரொம்ப கடன் அந்த கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டு நெருக்கினதாகவும் சிலர் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அப்படி சிலர்கிட்ட அவர் கடன் நிறைய வாங்கியிருக்காருன்றது தகவலும் பேசிக்கிறாங்க.
இருக்கலாம். அதாவது இப்போ Congress ல வந்து உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி தலைவராக இருந்தாங்கல்ல, அவங்க கூட இருந்தவர் இவர், அவங்க கூட இவர் இருந்தவர்.
ம். ஆமா, அழகிரி அவங்க கூட. ம்.
அதனாலதான் இவருக்கும் அந்த எம்எல்ஏயும் கூட பிரச்சனைன்னு கூட சொல்லுவாங்க. நான் நான் பார்த்ததில்ல, சொல்லுவாங்க.
ஆமா ஆமா. ஆனா இதுல என்ன
இப்ப இருக்கிற தலைவருக்கும் இவருக்கும் அந்த அளவுக்கு நேரடி பழக்கம் இருக்கிற மாதிரி தெரியல.
பெருசா இல்ல, செல்வ பெருந்தகை இப்ப ரீசெண்டா வந்தவர்னால தெரியல.
ஆமா, வந்திருக்காங்க. இப்ப வந்து அந்த பழைய தலைவர்கள் எல்லாம் மாவட்ட தலைவர்கள் எல்லாம் மாத்த போறதா சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க, பேப்பர்ல வந்திருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலைகளும் இருக்கு.
ம். ம்.
அதனால இவர் வந்து அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமா அந்த ஒருத்தருக்கு பதவி வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு கோடி ரூபா ஒருத்தர் கொடுக்கறதுக்கு அளவுக்கும் கொடுக்கறதுக்கும் ஆள் வேணும். அதை வாங்கிக்கூடிய அளவுக்கு தகுதியில இவரும் பெரிய அந்த பெரிய இடத்துல இருக்கணும்.
ம்.
அந்த பெரிய இடத்தோட ஒரு நெருக்கத்தை காட்டியிருக்கணும்.
ம்.
இவர் சொல்றதை பார்த்ததுன்னா அவங்க கட்சிக்காரங்களே தானே எல்லாரையும் சொல்றாரு குற்றச்சாட்டே அவர் லெட்டர்ல.
ம். ஆமா ஆமா.
அதனால
முதல்ல அந்த பாடியே அவரோட பாடியான ஒரு சந்தேகம் இருந்துச்சு.
டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்திருக்காங்க எடுத்திருக்காங்க ஆமா,
டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கெல்லாம் அப்புறம் அவங்க பையனை வச்சு இது பண்ணாங்க. ஏன்னா அது முதல்ல வந்து எரிந்த நிலையில தெரியல, அடையாளம் தெரியல ஒண்ணு. அந்த அவர் அணிந்திருந்த ஷூ கொஞ்சம் இருந்துச்சு. அப்புறம் அவருடைய அணிந்திருந்த உடைகள் அப்படி இருக்கு. அப்புறம் பக்கத்துல பாத்தீங்கன்னா ஆதார் கார்டு, அப்புறம் அவர் யூஸ் பண்ண கிரெடிட் கார்டு, மணி பர்ஸ், இது வந்து பாடிக்கு பக்கத்திலேயே கிடக்கு.
இது இது இருந்து மணி பர்ஸ் மணி பர்ஸ் ஆதார் கார்டு.
அது எதுவும் எரியல. அதுவும் ஒரு சந்தேகத்தை கிளப்புது. ஆஹ் அப்போ அவர் பெல்ட் ஒண்ணு போட்டிருந்தாரு. அந்த பெல்ட் முற்றிலுமா எரிஞ்சிருது. அந்த ஆனா பக்கிள் அந்த ஸ்டீல்ல இருக்கிறதும் அதாவது இருக்கணும், ஆனா அது இல்லை. அப்போ என்ன மாதிரி சந்தேகம் வருதுன்னா, இவர் ஒருவேளை ஒரு டிராமா பண்றாரா, எங்கேயாவது இவர் மிஸ் ஆகிட்டு எஸ்கேப் ஆகிட்டு இங்கே ஏதாவது அனாதை புணங்கள் இல்ல மனநலம் பாதிக்கப்பட்டுள்ள யாராவது சோடிச்சு பண்ணிருக்காங்களான்ற விதத்திலையும் ஒரு சந்தேகம் இதுல முதல்ல இருந்துச்சு.
நிச்சயமா, அதாவது சந்தேகங்கிறது நிறைய இருக்கு இந்த கேஸை பொறுத்தவரை.
ம்.
இப்ப இவரை பொறுத்தவரை இவர் யாருக்கிட்ட எல்லாம் போன்ல கான்டாக்ட் பண்ணிருக்காங்க, யாரெல்லாம் இவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணிருக்காங்க, யாரு வந்து அதிக க்ளோஸா இருந்திருக்காங்க,
ம். ம். ம்.
யார் எவ்வளவு நேரம் பேசியிருக்காங்க, இதெல்லாம் வந்து அவரோட செல்போன் அந்த டவர் லொகேஷனை வச்சு அதை எடுப்பாங்க.
ம். ஆமா, பார்க்கலாம்.
எடுத்து இவர் எங்கெங்க பேசியிருக்காரு, யாரு கூட எல்லாம் பேசியிருக்காரு, யாரு கூட எல்லாம் அதிகமா பேசியிருக்காரு, யாரு கூட எல்லாம் ஷார்ட்டா பேசியிருக்காரு,
ம். ம்.
அவங்க எல்லாம் யாரு, அவங்களுக்கு இவருக்கு என்ன உறவு, கட்சி ரீதியாவா, பிசினஸ் ரீதியாவா, ஜாதி ரீதியாவா, சொந்தத்திலையா, இல்ல விரோதிகளா, இவர் மதுரையில இருந்து நிறைய பணம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேப்பர்ல போட்டிருந்தாங்க.
ம். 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 ஆமா. ம். ஆமா.
அதெல்லாம் உண்மையான விசாரிப்பாங்க.
ஒருவேளை அதீத கடன்ல அவர் சிக்கிக்கிட்டதுனால இனிமே நம்ம எப்படியும் சக்திக்கு மீறின கடனை கட்ட முடியாது, அதுல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக ஒருவேளை தற்கொலைன்ற ஆயுதத்தையும் அவர் எடுத்திருக்கலாமா?
நாடகம் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, அந்த ஒருவேளை அப்படி இருக்கலாம். ஆனா காவல்துறை இப்போ அதுதான் சந்தேகம். ஏன்னா சிசிடிவி ஆஃப் ஆகி ஆஃப் ஆயிருக்கு.
வீட்டுல உள்ள நபர்களும் இவரை கொலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கு. அது அக்கா மகனா இருக்கலாம், சொந்த மகன்.
இல்ல இவர் காரும் அங்க வந்து நிக்குது, இவர் வீட்டு பக்கத்துலயே நிக்குது காரு.
கார் நிக்குது நிக்குது. இவங்க ரெண்டாம் தேதி மிஸ்ன்றாங்க, நாலாம் தேதி தான் சடலத்தை அங்க பாக்குறாங்க.
ரெண்டாம் தேதி அந்த சிசிடிவி இவர் போறதெல்லாம் காட்டுது.
ம்
இவர் போய் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் போறார் இல்லையா, அது காட்டுது.
அது காட்டுது.
அப்போ அவர் அன்னைக்கு he was alive.
ம் ம்
ரெண்டாம் தேதி இருந்திருக்காரு. மூணாம் தேதி என்ன ஆனார், ரெண்டாம் தேதி நைட் என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரியல.
அதுங்கிறது தான் நமக்கு அதுதான் புரியாத ஒரு புதிரா இதுல இருக்கு.
இதுல
இதுல இந்த காவல்துறை வந்து இந்த வழக்கு கையில் எடுக்கும் போது இது கொஞ்சம் திருச்சி ராமஜெயம் கொலை வழக்கு மாதிரி கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கு அப்படின்னாங்க.
ஆமா, கிட்டத்தட்ட மொரல்ல அது மாதிரி கை காலெல்லாம் கட்டியிருந்து கம்பியால கட்டியிருந்தாங்க, அந்த மாதிரிலாம் இருந்தது.
ஆமா, ஆனா இப்போ அவங்க ஐஜி சொன்னது கூட அவர் கேஸ்லயாவது எடுத்தது கொலைதான் நாங்க வந்து இது பண்ண முடிஞ்சது. ராமஜெயம் கொலை வழக்கை பொறுத்தவரைக்கும் அது கொலைதான். போ இது கொலையா தற்கொலையான்னே ஒரு இது இது பயங்கர கம் ம்
உங்களுக்கு அதுல வந்து அவருக்கு விரோதிகள் நிறைய இருந்தாங்க.
ஆமா.
ரெண்டாவது கைகால் கட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தாரு.
ம்
இதுல வந்து லெட்டர் எழுதி வச்சிருக்காரு.
ஆமா.
புரியுதா உங்களுக்கு?
ம்
அந்த லெட்டர்ல கொலை செஞ்சிருவாங்கன்னு என்ன மிரட்டுற மாதிரி எழுதியிருக்காரு. ஆனா அந்த லெட்டர் வந்து கொடுக்கப்படல.
ம் கொடுக்கப்படல, ஆனா வீட்டுலதான் இருக்கு.
அட்ரஸ் டு எஸ்பி, ஆனா கொடுக்கல. மருமகனுக்கு எழுதியிருக்காரு. மருமகன் அங்கதானே இருக்காரு, அவருக்கு ஏன் லெட்டர் எழுதி வைக்கணும்? நிறைய சொல்லாம எழுதி வச்சிருக்காரு.
ம்
ஆனா மகனுக்கு எழுதி வைக்கல.
ஓ, அவர் ஆனா சூசைடு நோட் மாதிரி இதை எழுதல,
நிறைய பிரச்சனைகள் இருக்கு. எல்லாத்தையுமே அவர் என்னோட சூசைட் நோட்னே சொல்லி தான் எழுதுறாரு. அதை மரண வாக்கு மூலம் தான் எழுதுறாரு, எஸ்பி எழுதுறதுல.
அத அப்படிதான் எழுது.
அப்படி மரண வாக்கு மூலம் கொடுக்கிறவர், மரண பயம் இருக்கிறவர் எஸ்பிக்கு போன் பண்ணி சொல்லலாம்ல, இவர் மாவட்ட தலைவர் இல்ல, லெட்டர் எழுதி வீட்லயே வச்சிருக்காரு.
ஓ
இவருக்கு மரண பயம் இருக்கிறவர் எதுக்கு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வண்டி எடுத்துட்டு போறாரு நைட்ல தனியா?
ம் ம்
மருமகனை கூட்டு போலாம்ல, மகனை கூட்டு போலாம்ல.
ஓகே.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விசாரிக்கப்படணும், விசாரிப்பாங்க, விசாரிச்சுதான் முடிவுக்கு வருவாங்க.
ம் அதுதான்
அதனால நான் வந்து விசாரணை அதிகாரி கிடையாது. நான் எழுப்பக்கூடிய சந்தேகங்கள்னா எனக்கு தோணக்கூடியதை சொல்றேன், ஒரு காவல்துறையில வேலை பார்த்தங்கிறதுனால.
புரியுது. ஓகே. ம் ம்
அதனால அங்க இருக்க ஃபேக்ட்ஸுக்கும் இதுக்கும் சரியா இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
இல்ல இப்ப சில சில கேஸ்லாம் ரொம்ப எளிதா கண்டறிஞ்சிரும். ஒரு நாள் ரெண்டு நாள்லயே யார் குற்றவாளி, குற்றம் புரிஞ்சிருந்தா சொல்றேன், ஈஸியா மாட்டிப்பாங்க விசாரணையிலேயே வந்து முன்னுக்கு பின் முரணா பேசுறது.
இது இறந்து போனவர் ஒரு பிரபல்யமானவர், is a V I P.
ம் Okay.
அப்ப இந்த வழக்குல வந்து முக்கியத்துவம் கொடுத்து கரெக்டான ஆளை பிடிக்கணும்.
ம்
உண்மைன்னா அதுக்குள்ள சாட்சியங்களோட பிடிக்கணும். இவர் தான் குற்றவாளினா அதுக்கு குற்றத்துறை இல்ல, குற்றவாளி இல்ல, இவர் தான் சூசைட் பண்றாரு, அதுக்குள்ள சாட்சியங்கள்.
ம் ம்
அப்படி வந்து கரெக்டா நம்ம சொல்லலை அப்படின்னா காவல்துறை மேல அவப்பேராயிடும், கெட்ட பேராயிடும்.
ம்
அதனால காவல்துறை எல்லா வழக்கிலுமே ஒரே மாதிரி தான் எடுப்பாங்க.
ம்
விஐபிங்கிறதுக்காக அதிக கொஞ்சம் கவனம் பண்ணுவாங்க. ஆனா இதே தான் ஒரு சாதாரண ஆள் இறந்து போனாலும் இதே மாதிரி தான் பண்ணுவாங்க, பண்ணித்தான் ஆகணும்.
ம்
இந்த மாதிரி தான் ப்ரொசீஜர் இருக்கு.
ம்
என்னென்ன ப்ராபபிலிட்டி இருக்கு, ஒருத்தர் இறந்து போயிருக்காரு அப்படின்னா இதுல என்னென்ன possibility, one two three four five சிக்ஸ்னு ஆறு, அப்படி அந்த எத்தனை பாசிபிலிட்டி இருக்குன்னு பார்த்து ஒன்று ஒன்றையா வெரிஃபை பண்ணாங்க.
ம் ம் okay. ம்
அதுக்கு ஒரு டீம், இதுக்கு ஒரு டீம், இதுக்கு ஒரு டீம், அப்படி போகையில இதெல்லாம் நெகட்டிவா வரும்.
ம்
அப்போ ஒரு ரெண்டு இது வந்து பாசிட்டிவா வரும்.
ஓகே ஓகே.
அப்போ அந்த பாசிட்டிவை திருப்பி ரெண்டையும் பார்க்க பார்க்கல ஒன்று ரொம்ப இருக்குமா தெரியும். பொதுவா வந்து கொலை வழக்குகள்லையும் தற்கொலை வழக்குகள்லையும் பொதுவா அவங்க பேசுறாங்கல்ல, இப்ப போன் வந்துருச்சு எல்லாருக்கும், செல்போன்.
ஆ ம் பொதுவா ம் ம் ம்.
அதுல வந்து இப்ப லேட்டஸ்ட் எனிமிட்டி யாரு, லேட்டஸ்ட் க்ளோஸ் யாரு, இவங்களால தான் நடந்திருக்கும்.
ஓகே. ம். Okay okay okay.
பழைய பகை இருக்கும், அதுல இல்லைன்னு சொல்ல, அதோட தொடர்ச்சியா இருக்கும். ஆனா அதுவும் கூட இங்க ஒரு வேற ஒரு வடிவத்துல உள்ள வரும்.
அத இதுல கவனிக்கணும் அப்படின்னு.
ஆமா, அதாவது எந்த இதுலயும் பாருங்க, லேட்டஸ்டா உள்ள கான்டாக்ட் வந்து அங்க இருந்தா பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம். இதுல
நட்புலையும் சரி, எதிர்.
இதுல இருக்கிற காம்ப்ளிகேஷன் என்ன, வீட்டுக்கு பக்கத்துல பாடி இருக்கு, வீட்டுல இருக்கவங்க மிஸ்ஸிங் கேஸ் கொடுக்குறாங்க. நீங்க சொல்ற மாதிரி எழுதின லெட்டர் அவர் அனுப்பல, எஸ்பிக்கு அனுப்பல, மருமகனுக்கும்.
அவர் காணாம போறது ரெண்டாம் தேதி ஊரெல்லாம் சுத்திட்டு காணாம போறாரு.
ஆமா, ஆனா இருபத்தி ஆறாம் தேதி கடிதம் எழுதி,
இருபத்தி ஆறாம் தேதி ஒரு கடிதம் எழுதியிருக்காரு, முப்பதாம் தேதி ஒரு கடிதம் எழுதியிருக்காரு, ரெண்டு வீட்டுல இருக்குன்னு சொல்லி கொண்டு கொடுக்குறாங்க.
ம், இது கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணா நமக்கு அதுல தெரியுது.
அதான் சொல்லலாம், இது இந்த விஷயம் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டியவை
சிசிடிவி ஆஃப் ஆயிருக்கிறது. அதே போல இது சூசைடு தான் அப்படிங்கும் போது இப்ப எப்படின்னா, அவரே கட்டிக்கிட்டு சில பேர் தீ குளிக்கும் போது இதாயிடக்கூடாதுன்றது அவரே கட்டிக்கிட்டு க கல்லு கம்பியெல்லாம் கட்டிக்கிட்டு கடைசியா தீ வச்சுக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, நீங்க சொல்றபடி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து அந்த துகள் உள்ளர இல்லை, எரி இறந்த பிறகு எரிக்கப்பட்டதா இருக்கு சொல்றாங்க.
அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பார்க்கல, அந்த ரிப்போர்ட்டை நம்ம பார்க்கல, ரிப்போர்ட் வந்து அதிகாரப்பூர்வமா வெளியிடப்படல இல்லையா?
அதான் பார்க்கல. ஆமா ஆமா, ஆஹ் அப்படி ஒண்ணு.
ஆஹ் அதிகாரப்பூர்வம் வந்தாதான் நம்ம சொல்றோம், சொல்றதை வச்சு நம்ம பேசுறோம், அவ்வளவுதான்.
ஆமா, பேப்பர் வாயிலா நியூஸ் பேப்பர் வழியா நம்ம படிச்சு சொல்றோம். சோ இப்போ இதுல இவ்வளவு காம்ப்ளிகேஷனா போயிட்டு இருக்கிறதுல காவல்துறை எந்த அளவுக்கு இதுல வந்து விரைந்து உண்மையை வந்து சொல்ல முடியும்?
நம்ம காவல்துறை வந்து உங்களுக்கே தெரியும், உலகத்திலே ரெண்டாவது திறமையான காவல்துறை. அவ்வளவு லேஸ்ல வந்து ஒரு முடிவுக்கு வந்துட மாட்டாங்க.
ம். விட மாட்டாங்க. ம்.
இந்த வழக்கு வந்து தீவிரமா நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க, விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
விசாரணை முடிச்சு அந்த முடிவு என்னங்கிறது நிச்சயமா நமக்கு தெரியப்படும்.
கண்டிப்பா சார். உங்க நீங்க விசாரணை அதிகாரியா இருந்த போது, நீங்க பணியில இருந்த இது மாதிரியான கேஸ் ஏதாவது ஒரு ஒரு தற்கொலையா கொலையா அந்த மாதிரி ஏதாவது கேஸ் பாத்துருக்கீங்களா சார்?
அதாவது நிறைய கேசஸ், அதாவது அதாவது சொல்லலாம், இது கொலையா தற்கொலையா அப்படிங்கிறதுக்கே ஒரு சண்டை, அதுக்கே ஒரு பெரிய பிரச்சனை.
ஓகே. ம். அதுக்கே ஒரு
அப்புறம் கொலைன்னு வந்தா யாரு, யார் யார் அவனுக்கு விரோதி, யார் யார் நண்பர்கள், யார் என்ன.
யாரு அதை தேடி போகணும். ம்.
இன்னும் சில சமயத்துல இறந்து போனவனை யாரும் தெரியாது.
ம்.
ஒரு நாள் புதுவனார்பேட்டையில நம்ம கருணாநிதி சார் டிவி எல்லாம் பேசுறாரு இல்லையா, அவர் இன்ஸ்பெக்டர், நான் சப் இன்ஸ்பெக்டர்.
ஆமா ஆமா. Okay okay.
ஒரு நாள் ஈவினிங்ல அந்த புதுவனார்பேட்டையில ஒருத்தர் அந்த லாஸ்ட்ல டோல்கேட் பக்கத்துல விரட்டிட்டு போய் வெட்டி கொல்றாங்க.
ம். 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 ஓகே.
அப்படியே ஒரே பரபரப்பு, அங்கெல்லாம் டிராபிக் எல்லாம் ஜாம் ஆயிடுது.
ம்.
விழுந்து அடிச்சு நாங்க போறோம். அதுக்கு முன்னாடி வெட்டி நாங்க ஓடிட்டாங்க.
ம்.
நாங்க போறதுக்கு முன்னாடி வெட்டி போட்டு போயிட்டாங்க.
ம்.
இவன் வெட்டி போட்டு கிடக்குறான்.
ம்.
இவனை பார்த்தா உயிர் இல்லை, இருந்தாலும் காப்பாற்ற முடியும்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போறோம்.
உயிர். ம்.
டாக்டர் பார்த்து இறந்துதான் சொல்றாங்க.
ம்.
இதுல என்னன்னா, இறந்து போனவன் யாருன்னே தெரியல.
அத கண்டுபிடிக்கிறதே உங்களுக்கு.
இறந்து போனவன் யாருன்னு தெரிஞ்சா செஞ்சவன் யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம் சுலபம்.
ம். ஆமா. ஓகே.
அப்புறம் அவன் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பக்கத்துல பீச் ரோட்ல ஒரு பழைய இரும்பு எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு கடை இருக்கு.
ம். ம். ம்.
அந்த கடையில வேலை செய்யற பையன் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அன்னைக்கு நைட் ஆயிடுச்சு.
ஓ! ஓ! அவ்வளவு நேரம் அது.
அங்க தெரியல, அந்த நேரம் கடை திறக்கல, அங்க அது சம்பந்தப்பட்டவங்க யாருமே எங்க இல்ல, அதெல்லாம் தெரியல.
ஏன்னா மேன் மிஸ்ஸிங் பார்க்கணும். அது ஆம், ஆ.
கம்ப்ளைண்ட் கொடுக்க டைம் இல்லையே. நடந்தது ஈவினிங்ல ஒரு ஆறரை ஏழு மணிக்கு நடந்தது.
ஈவினிங். ம்.
ஆனா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் மேலே ஏழு மணி அந்த மாதிரி இறந்து போயிடுறான்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தா யாரை பிடிக்கிறது என்ன எனக்கு ஒண்ணுமே தெரியுது. இப்ப சிசிடிவி இருக்கு, அப்ப எதுவுமே கிடையாது, யாரும் பார்த்தவங்க சொல்ல மாட்டாங்க.
அப்ப அதுவும் கிடையாது. ஆமா.
இல்ல ஈவினிங் டயத்துல எல்லாம் நிறைய பேர் பார்த்துருக்காங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
இறந்தது யாருன்னு கண்டுபிடிச்சு அப்புறம் அவருக்கு யாரு விரோதி, யாரெல்லாம் நண்பர்கள், யாரெல்லாம் விரோதி அப்படின்னு அந்த சர்க்கிளை ஒண்ணுனா கிளியர் பண்ணிட்டு வரையில மிட் நைட்ல தான் தெரியுது.
ம். அதை விசாரி ம்.
அயோத்தி குப்பத்துல இருந்தாங்க. போய் அக்யூஸ்டா நாங்க பிடிக்கல, விடிஞ்சு போச்சு.
ஓ. ஓகே.
பல பலன்னு விடியல போய் பிடிச்சிட்டு வந்தோம்.
அந்த மாதிரி நிறைய
துப்பாக்கியை காட்டி தான் பிடிக்க வேண்டியது. அந்த மாதிரி துப்பாக்கி பயன்படுத்துவோம்னு சொல்லி அவ்வளவு மாதிரி கொடூரமான அக்யூஸ்ட்.
ஓ, அயோத்தி குப்பத்துல வீரமணி குரூப்பை சேர்ந்தவங்க.
அந்த வீரமணி குரூப்பை சேர்ந்தவங்க குரூப்பை சேர்ந்தவங்க எல்லா பேரையும் அஞ்சு ஆறு பேரும் நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஆறு பேரையும் பல பலன்னு விடியல அங்க பிடிக்கிற இடத்தையே துப்பாக்கி காட்டி தான் பிடிக்க.
ம். விடியறதுக்குள்ள அரெஸ்ட் பண்ண.
ஒரே ரூம்ல தங்கி படுத்திருக்காங்க எல்லாம். எல்லாம் இந்த ரத்தக்கர துணியெல்லாம் எல்லாத்தையும் இங்க எங்கேயோ போட்டுட்டு குளிச்சுட்டு ஜட்டியோட படுத்திருக்கானுங்க.
ம். ம். Okay, okay.
ஆமா, ஒரு குடிசை வீட்டுல போய் பிடிச்சிட்டோம்.
கண்டிப்பா.
பிடிச்சி அவங்களுக்கு இதுல என்னன்னா நாங்க போன ஸ்ட்ரென்த்தை விட அவங்க ஸ்ட்ரென்த் ஜாஸ்தியா இருக்கு.
<laughs> ஆ.
அவங்களை கஷ்டப்பட்டு பிடிச்சி கெட்டி அப்புறம் ஜீப்ல ஏத்தி.
ஆ, அது சொல்லுவாங்க எப்பயுமே அயோத்தி குப்பத்துக்குள்ள போயிட்டு பிடிக்கிறதெல்லாம் கஷ்டம். அது நமக்கு நிறைய.
ஆமா, ட்ரிப்ளிகேன் நாங்க பிடிச்சது வந்து அந்த ட்ரிப்ளிகேன்ல நம்ம இது பீச்சை ஒட்டியே அந்த இது காலேஜ் இருக்கு இல்லையா, காலேஜை ஒட்டி ஒரு ரோடு உள்ள வரும் இல்லையா, அதுல இந்த பக்கம் ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் சின்ன ஸ்டேடியம் இருக்கும்.
ம். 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 ஆமா, ஆமா, கிரிக்கெட் ஸ்டேடியம்.
அதுக்கு பக்கத்துல ஒரு குப்பை மாதிரி இருக்கும், அங்கதான் போய் பிடிச்சோம்.
ம். Okay, okay. Okay, okay.
ஆமா, அது நடந்தது கிட்டத்தட்ட நான் சப் இன்ஸ்பெக்டர் இருந்த காலம் எயிட்டிஸ். ஆமா,
எயிட்டிஸ்ல சொல்றீங்க. <laughs> அந்த காலகட்டத்துல.
அதனால இப்ப சொன்னீங்க இல்லையா, இறந்து போனவன் யாருன்னே தெரியுது, இறந்து போனவன் யாருன்னு தெரிஞ்சா அதுக்கப்புறம் அதை கண்டுபிடிக்கிறது ஈஸி.
ஆமா. ஆமா. இதுலயுமே அப்படிதான் இறந் ஆமா.
இதுல இறந்து போனவர் யாருன்னு தெரியுது. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா லெட்டர் எழுதி வச்சிருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்க குழப்பமா இருக்குது,
கொலையா தற்கொலையான்றதுலயே இவ்வளவு காம ஓடிட்டு இருக்கு.
இன்னும் ஓடிட்டு இருக்கு இன்னும்.
இதுல ஒரு உறுதியான முடிவுக்கு வந்தாங்கன்னா கூடிய விரைவில் வந்து அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிரும்.
அதனால வந்து நிச்சயமா வருவாங்க, கூடிய விரைவில் தெரியும், நிச்சயமா கிடைக்கும்.
கண்டிப்பா சார். பல்வேறு விஷயங்களை இந்த வழக்கு தொடர்பாக பகிர்ந்துக்கிட்டீங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, நன்றி.
Asianet News Tamil சார், மிக்க நன்றி சார்.